வணக்கம். மகாகவி பாரதியாரின் நினைவு கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. மகாகவி எட்டயபுரத்துக் கவிஞன் எட்டு திக்கிலும் தமிழ் முழக்கம் செய்த தீரன். எட்டயபுரத்துக் கவிஞன் எட்டு திக்கிலும் தமிழ் முழக்கம் செய்த தீரன். புரட்சி என்ற வித்தைக்கு சொந்தக்காரன் பட்டை தீட்டினானே பைந்தமிழுக்கு. புரட்சி என்ற வித்தைக்கு சொந்தக்காரன் பட்டை தீட்டினானே பைந்தமிழுக்கு. அகவை 39இல் அழைத்தானே காலனும் விரைந்து புரட்டாதி திங்கள் 11இலே. அகவை 39இல் அழைத்தானே காலனும் விரைந்து புரட்டாதி திங்கள் 11இலே. கன்னி தமிழுக்கு மின்னல் வேகத்தில் சிந்து பாவாலே சந்தக் கவிகளை புரட்சி பாக்களாய் வடித்த புரட்சி கவிஞன். கன்னி தமிழுக்கு மின்னல் வேகத்தில் சிந்து பாவாலே சந்த கவிகளை புரட்சி பாக்களாய் வடித்த புரட்சி கவிஞன். தெய்வப்பற்று தேசியப்பற்று மண் பற்றென கவிகளை முழக்கிய கவிஞன். தெய்வப்பற்று தேசியப்பற்று மண் பற்றென கவிகளை முழக்கிய கவிஞன். கவித்திறனால் கனல் மூட்டிய புரட்சியாளன். கவித்திறனாலே கனல் மூட்டிய புரட்சியாளன். இயற்கையை நேசித்த மானிடன் இலக்கண சட்டங்களை தகர்த்தெறிந்து இலகு நடையில் புதுக்கவி படைத்த புதுமைக்கவி. இயற்கையை நேசித்த மானிடன் இலக்கண சட்டங்களை தகர்த்தெறிந்து இலகு நடையில் புதுக்கவி படைத்த புதுமைக்கவி. வசனக்கவியை தமிழில் அறிமுகமாக்கி கவிப்பரப்பை அழகுபடுத்திய கவிஞன். வசனக்கவியை தமிழில் அறிமுகமாக்கி கவிப்பரப்பை அழகுபடுத்திய கவிஞன். நூற்றாண்டு கடந்தும் நினைவில் நிற்கிறார் என்றும், நூற்றாண்டு கடந்தும் நினைவில் நிற்கிறார் என்றும் நாமும் நினைவு கொள்வோம் என்றும், நாமும் நினைவு கொள்வோம் என்றும். நன்றி, வணக்கம்.